என் அம்மாவே, எங்கள் அம்மாவே,
போற்றி வந்தன செய்தேன் அன்னையாரே, எங்கள் அன்னையாரே.
போற்றி வந்தன செய்தனே அன்னையாரே, அன்னையாரே,
போற்றி வந்தன செய்தேன் அன்னையாரே, எங்கள் அன்னையாரே.
அன்னையாரே. அம்மா, மல்லிகை, முல்லை, இரவாட்சை, கோக்கு, மந்தாரம் சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை எடுத்து வைத்து தங்களுடைய பாதத்தில் வைத்து அநேக கோடி வணக்கம்.
கண்ணே பரசுராமா,
அம்மா
10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்து பெற்ற தாய் அல்லவா?
வரலாம்.
இந்த தாயினுடைய பாதத்தை நீ பணிந்தபடினாலே என்றென்றைக்கே சுமேச்சுமதி அத்தனை வாழ்வாய் உனக்கு வர கொடுத்திருக்கிற கண்ணு.
அம்மா ஒன்று சொல்லான்னு இருக்கேன்.
ராஜா.
வாழ்வீர் வாழ்வீர் என்று சொன்னபடிதான் ஒரு புஜமெல்லாம் பொறித்து இரு புஜமெல்லாம் சந்தோஷம். ஒன்று சொல்லாங்களா?
என்னப்பா
உங்களை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
பரசுராமா?
வாங்களா, இங்க வாங்கண்ணா,
பால் குடி.
ஒரு சின்ன உதாரணம் பேசலாம்னு இருக்கேன்.
இருப்பா, இதுக்கு முன்னாடி அம்மா ஒரு வார்த்தை கேட்கறேனே.
எதை கேட்டாலும் கேளுங்க.
பாடகஜாலை சென்று படித்துக் கொண்டிருந்த மகனாகிய இளைய பிள்ளை பரசுராமன் அறிவிலே சிறந்தவன், ஆற்றலிலே சிறந்தவன்.
ஆமா உண்மை.
அப்பேற்பட்ட வல்லமை படைத்த பரசுராமன் பாடகஜாலையில படித்துக் கொண்டிருக்கும் போது, அம்மா இந்த காட்டுக்கு நான் வந்திருக்கிறேன், ஏப்பா என்ன இங்க தேடிக்கிட்டு வந்த?
அதாவது கானகத்துக்கு தன்னந்தனியா இங்க வந்திருக்கிறாய்.
ஆமாப்பா.
எதற்காக உன்னை தேடி வந்தேன்னா, அதாவது ஆசிரியர் ஒரு வினாவிடை கேள்வி தெரிவித்தார்.
எதுக்குப்பா? பாடகஜாலையிலே படிக்கும் போது வாதியார் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அந்த வினாவிடைக்கு எனக்கு பதில் தெரிவிக்கவில்லை, பதில் தெரியவில்லை.
சரி,
ஆமா.
அதனால உடனே கனகம் சென்று நம்மளுடைய தாயாருடைய பார்த்தால் அவங்களை இந்த கேள்வி கேட்டால் அவர்கள் அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாங்கன்னு தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன்.
பாடகஜாலையில் சென்று படிக்க போகும்போது ஆசானாகப்பட்ட ஒரு கேள்வி கேட்க அந்த கேள்வியானது தெரிய கிடையாது. வீட்டிலே வந்து பார்க்கும் பொழுது அம்மா இல்லையே, அம்மா எங்க போயிருப்பான்னு தேடி பார்க்கும் போது அக்கம் பக்கம் உள்ளவர் விசாரிக்கும் போது உங்க அம்மா இந்த வழியை சென்றார்கள் அப்படின்னு கேட்டு வந்தியாப்பா?
எனக்கு தெரியவில்லை. அம்மா உன்னை தேடிட்டு வந்தேன். அதாவது கேள்வி கேட்கக்கூடிய கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியவில்லை. அம்மாள்கிட்ட போயிட்டு பார்த்தா அம்மாளை தேடி சென்று இந்த வார்த்தையை தெரிவித்தால் அவங்க அந்த பதில் தெரிவிப்பாங்க அப்படின்னு தான் நான் வாதியார்ட்ட சொல்லிட்டு கேட்டு வந்திருக்கிறேன்.
ஏப்பா, எந்த கேள்வியா இருந்தாலும் தகுந்த பதில் அம்மா சொல்லுவோம் ராஜா.
கேட்கலாமா?
கேளுப்பா,
நல்லா அழகா ஒரு அருமையான ஒரு கதை.
சொல்லு கண்ணு.
ஆசிரியர் தெரிவித்த கேள்வி எப்பேற்பட்ட கேள்வி விளக்கமா சொல்லலாம்ல, இங்க வாங்க.
சொல்லுப்பா.
அதாவது ஒரு பெண்ணா பிறந்தவள் ஒரு ஆடவனை மறந்து 5 பிள்ளையை பெற்று,
மணந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து
அதாவது கொண்ட கணவன் இருக்க மற்றொரு ஆடவன் மேல் ஆசை வைத்தவள்.
இருக்க
அவளுக்கு பேர் என்ன?
இதுதான் கேள்வியா?
இதுதான் முதல் கேள்வி. இதுக்கு அவளுக்கு பேரு நான்னு கேட்டேன்.
அவளுக்கு பெயர் கொண்ட கணவன் இருக்கும் பொழுது கொண்ட கணவனை மறந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து தன் கணவனையே மறந்து அடுத்தவன் மேல ஆசை வைக்கிறான்னா அவளுக்கு வேசி விபச்சாரி தேவடியான பேருப்பா.
கரெக்டா சொல்றீங்க பதில். அப்பேற்பட்ட பெண்மணிக்கு விபச்சாரி, தாசி, வேசி, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, பெத்த தாயா இருந்தாலும் சரிதானே?
எப்பா யாரா இருந்தாலும் உலகத்திலே தவறென்றால் தவறுதான் ராஜா. இவா சாமி, என்னப்பா?
ஒரு சின்ன உதாரணமா. ஆனா எனக்கு ரொம்ப நாளா ஆகுது, நீங்க தாளாட்டி என்ன ரொம்ப நாளா ஆகுது. அதாவது இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் நீங்க உங்க மடியில போட்டு என்னை தாளாட்ட வேண்டும்.
பாடகசாலை சென்று படித்து முடித்து வந்தவுடனே அம்மா மடியில படுத்து சற்று நேரம் அயர்ந்து தூங்கிதானே பாடகசாலை செல்வேன்.
அப்புறமா தான் நான் போவேன்.
இந்த காட்டுக்கு நான் வந்தாலும் அம்மா மடியில கொஞ்ச நேரம் படுக்கணும்னு ஆசை இருக்கு.
கொஞ்ச நேரம் என்னை தாளாட்டுங்க, அப்புறமேலுக்கு. அடே
தாலாட்டு பாடி உனக்கு தாயாக வேணும், தாளாதி என்ன ஆசை கண்ணே, வெகு நாளாக என்ன ஆசை கண்ணே. தாலாட்டு பாடி உனக்கு தாயாக வேணும், தாராதி என்ன ஆசை கண்ணே, வெகு நாளாக ஒன்னாசை கண்ணே. ஆறாது ஆறாது நான் அழுதாலும் தீராது, ஆறாதுங்க ஆறாது நான் அழுதாலும் தீராது, ஆனாலும் வழி என்ன கண்ணே, கடலலையே என் உறங்கவில்லை, இந்த கடவுளிடம் ஏனோ கருணை இல்லை. தாலாட்டு பாடி உனக்கு தாயாக வேண்டும், தாளாது என்னாச கண்ணே, வெகு நாளாக ஒன்னாச கண்ணே. மகனாகிய பரசுராமன் தாயினுடைய மடியிலே அமர்ந்து தாலாட்டும் போதே தூங்கிவிட்டான். வரும்பொழுது கையில கண்ட கோடலோடு வந்திருக்கிறான். முகமெல்லாம் சோர்வுற்றிருக்கிறது. ஒரு நேரம் சிரிச்ச முகத்தோடு பேசுகிறான், ஒரு நேரம் கோபத்தோடு பேசுகிறான். நான் என்ன செய்வேன் ஆண்டவனே, கடவுளே, ராஜா.
மா, அதாவது நீங்க தாலாட்டு பாடுனீங்க, அந்த தாலாட்டிலே நல்லா உறக்கம் உறங்கி விட்டேன்.
நல்லா ஊம்பி விட்டீங்க.
ஆனா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானே?
ஆமா.
ஏலே பரசுராமா,
அப்படி இல்லைம்மா,
என்னடா வாய் வார்த்தை போல நிற்கு. ஒரு நாள் ஒரு நாள் வாயில் இதே வார்த்தை வருகிறது.
டெய்லிமா உங்க மடியில நான் படுத்து தூங்க முடியும்?
இல்ல.
வரல முடியுமா?
ஓ,
ஆ, ஏதோ ஒரு நாளைக்கு முழுமை பார்க்குறோம்.
ஏதோ ஒரு நாளைக்கு அம்மான்ட்டு ஆசையா, அதே இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த ஒரு
ஆமா.
என்று மட்டும்தான் இந்த காட்டுக்கு வந்திருக்கிறோம்.
கடமை.
அந்த காட்டுக்கு மறுபடியும் வரப்போறோமா?
ஆமா, வேற எங்க படுக்க போறோம்?
இன்னைக்கு தான் நம்ம மடியில் படுக்கிறேன்னு சொல்கிறாயப்பா. சரிப்பா,
சொன்னா வருத்தப்பட மாட்டீங்களே.
சொல்லுப்பா.
சரி சரி, ஆராட்டுனீங்க தாளாட்டுனீங்க, அதாவது நான் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லிருக்கிறீங்க, சொல்லிருக்கீங்களே.
ஒரு பெண்ணா பிறந்தவள் இந்த பூமியிலே பிறந்து வளர்ந்து ஒரு ஆடவனை மணந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து கணவனோடு சதிமதிமாய் இருந்து அப்பேற்பட்ட கணவனை பிரிந்து அடுத்தவன் மேல் ஆசை வைத்தவள் தேவடியா, தாசி, வேசி, விபச்சாரி.
அவளுக்கு பேர் ரைட். அவ யாரா இருந்தாலும்,
யாராயிருந்தாலும் உலகத்திலே பூமியில பெண்ணா பிறந்தவள் எவளா இருந்தாலும் தாசி எவளாயிருந்தாலும் உண்மையாலுப்பா, யாராயிருந்தாலும் எப்பேற்பட்டவளாய் இருந்தாலும் ஒரு தவறு செய்தவளுக்கு ஏன்னு சொன்னா இருப்பா.
பெத்த தாயா இருந்தாலும் இருந்தேன், நல்லா நினைச்சு பார்த்து சொல்லுமா. எங்கம்மா பாட்டுமா ஒரு கடைசி மொத்தம்.
அம்மா.
ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு அப்பேற்பட்ட படுபாவிக்கு எப்பேற்பட்டவளா இருந்தாலும் தண்டனை கொடுத்தால் மற்றவர் அதை பார்த்து திருந்துவாரே தவிர மற்றவர் அந்த தவறு செய்ய மாட்டார்.
சரி, கரெக்டா பதில் சொல்லுங்க.
ராஜா, வாதியார்கிட்ட இதுதான் பதில்னு போய் சொல்லுப்பா.
சரி, அது மட்டும் இல்ல, அப்பேற்பட்ட பெண்மணிய என்ன செய்யணும்?
ஓ, தவறு செய்தவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்.
அவ பெத்த தாயா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தாசி வேசி ரைட்டு
உலகத்திலே எவளா இருந்தாலும் தவறு செய்தவருக்கு தண்டனை. ஏன் என்றால் அப்பேற்பட்ட படுபாவியை விட்டுவிட்டால் மற்ற உலகம் பார்த்து மற்ற மக்களும் கெட்டு போயிடுவார்கள்.
அப்படி சொல்லுங்க.
அப்பேற்பட்ட படுபாவியே
இது என்னம்மா?
இதுதான் உன் கையில் இருக்கக்கூடிய கண்ட கோடாலி.
கண்டக்கூடாது. சரி,
எவளா இருந்தாலும் சரியே, அப்பேற்பட்ட படுபாவியே சிரச ஒரே அறுப்பு.
நல்லா யோகமா நினைச்சீங்க.
சொல்லிட்டப்பா, எவளா இருந்தாலும்.
பெத்த தாயா இருந்தாலும் சரிதானே? ரைட், அப்படியே நில்லுங்க. அடியே சண்டால பாதகி, ஓ வாயாலே இந்த வார்த்தை வரும்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதன்படி கரெக்டாக நீ சொல்லிட்டேன். இன்னையோட உன் கட்ட முடியுது. அம்மா அங்க வாங்க.
சொல்லுப்பா
ஒரு சின்ன உதாரணம்.
சொல்லுப்பா.
அதோ மேலே பாருங்களா,
வானத்திலே பறவையானது இறகல்லாமல் பறக்கிறதா?
ஒரு வெள்ளை புறா, அதாவது ஒரு கையும் ஒரு காலும் இல்லாத பறந்து கொண்டே போகிறது.
எங்கப்பா?
பாருங்க, அங்க பாத்தீங்களா?
பார்த்தேன்.
அடியே சண்டால பாதகி,
சரி அம்மாடா.
அப்பேற்பட்ட பெண்மணி யார் தெரியுமா? ஒரு ஆடவனை மறந்து 5 பிள்ளையை பெற்று மாற்றான் மேல் ஆசை வைத்தவள். அப்பேற்பட்ட பெண்மணி யாருன்னு கேட்டல. அடியே சண்டாளி, அப்பேற்பட்ட படுவாய் சண்டாளி பெண்ணே. அடியே
ஏ பாவி, ஏய் அம்மா. போயிரு போயிரு போயிரு, எடுத்து போயிரு.